ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். தை அமாவாசை வழிபடும் முறை. எல்லா அமாவாசையையும் விட தை அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த அமாவாசையில் நாம் நமது முன்னோர்களை நினைத்து வழிபட்டால் அந்த வருடம் நமக்கு இன்பமாக அமையும் என்பது ஐதீகம் ஆகும். நமக்கு வரும் அனைத்து பிரச்சனைகளிடம் இருந்து நமது முன்னோர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள். சும்மாவா சொன்னார்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. நாம் ஆண்டுதோறும் தை அமாவாசை வழிபாடு செய்து வந்தால் வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. தை அமாவாசையை முறையாக வழிபட வேண்டும். ஆகையால் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த பதிவில் தை அமாவாசை அன்று எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி கொடுத்துள்ளோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தை அமாவாசை வழிபாட்டு முறைகள். தை அமாவாசை புனித உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் சடங்குகளை மேற்கொள்வதற்கு இது மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த திதி செய்ய தவறினால் நமக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்றும் பித்ரு தோஷத்தின் வேறாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது பெரும்பாலும் பித்ரு சாபம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காரணத்திற்காக இறந்தவர்களுடன் பரிகாரம் செய்வதற்கும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் சடங்குகளை நடத்த மக்கள் இந்த குறிப்பிட்ட நாளான தை அமாவாசையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அமாவாசை நாளில் பிதுர் லோகத்தை விட்டு வெளியேறும் பித்ருக்கள் தங்கள் சந்ததியினரை ஆசீர்வதித்து பின்பு பூலோகம் திரும்புகின்றனர். இந்நாளில் நமது பித்ருக்களுக்கு உரிய முறையில் வழிபாடு செய்து சிறு சிறு பிரசாதம் வழங்கி மகிழ்ந்தால் பெரும் பலன்கள் உண்டாகும். வருகின்ற தை அமாவாசை அன்று திதி, தர்ப்பணம், படையல், ஆலய வழிபாடு, தீர்த்தமாடுதல் போன்ற சடங்குகளை தொடர்ந்து பின்பற்றுகின்றனர். பித்ருக்களின் வழிபாட்டை, அதாவது திதி கொடுப்பதை அபராண்ண காலம் எனப்படும். பகல் ஒன்று பனிரெண்டு முதல் மூணு முப்பத்தி ஆறு வரையிலான காலங்களில் செய்ய வேண்டும். இந்த நேரம்தான் நம்முடைய முன்னோர்கள் பூலோகம் வரும் நேரமாகும். அது மட்டுமின்றி குதப காலம் என அழைக்கப்படும். நண்பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னெண்டு முப்பத்தி ஆறு மணி வழிபட்டாலும் அது நமக்கு ஏற்ற பலனை தரும் என்று நம்பப்படுகின்றது. தை அமாவாசை அன்று திதி கொடுக்க போகும் முதியோர், கர்ப்பிணிகள், சிறியோர், உடல் நலம் குன்றியோர் முழு விரதம் இருக்க தேவையில்லை. இதனால் நமக்கு எந்த தோஷமும் ஏற்படாது.
இத்தகைய சடங்குகள், அதாவது அமாவாசை திதி புனிதமான இடங்கள், யாத்திரை மையங்கள், கரையோரம் அல்லது போற்றப்படும் நதிகள் அல்லது நீர்நிலைகளில் நடைபெறும் போது அவை புனிதமானதாக கருதப்படுகின்றன. இதன் விளைவாக ஏராளமான மக்கள் ஹரித்வார், பிரயாக், திரிவேணி சங்கம், அலகாபாத், ராமேஸ்வரம் மற்றும் கன்னியாகுமரி போன்ற நன்கு அறியப்பட்ட நதி தொடர்ச்சிகளுக்கு சென்று இறந்தவர்களின் ஆத்மாக்களை நினைவு கூறும் வகையில் ஏராளமான சடங்குகளை செய்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.